வேணும்னா சொல்லு, போலீஸ் அனுப்பி வைக்கிறேன் தங்கச்சியா. ஆதிரா, உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஒற்றுமை. நீங்களும் பட்டர்ஃப்ளை, நானும் பட்டர்ஃப்ளை வச்சிருக்கேன். எப்படா பட்டர்ஃப்ளை மாற்றிட்டு வந்தியாடா? இப்போ இப்போதான் பட்டர்ஃப்ளை மாற்றிட்டு வந்தியா? ஏன் வடிவேலு வேற வந்திருக்காரு. வடிவேலு வந்திருக்காரு. வடிவு வடிவு அப்படிம்பாங்களே, அந்த வடிவு வந்திருக்கு. அது என்ன படம்? பாட்டாளி படத்துலையா? பாட்டாளி படத்தில் வடிவு இருப்பாங்களே, அந்த ஃபோட்டோ போடுறான். அதுக்கு சொல்லு அஜு, ஏதாவது சொல்லு. பாட்டாளி படத்துல இருந்து வடிவு வந்திருக்காங்க. எங்கள் அஜு வந்திருக்காங்க, எங்கள் ஆதிரா வந்திருக்காங்க. வாமா வடிவு அப்படின்னு. அக்காம்மா நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து பட்டர்ஃப்ளை வச்சிருக்கேன் அக்காம்மா. அப்படியா? இல்லை, நீ இப்போதான் மாற்றிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆதிராவை பார்த்துட்டு மாற்றிட்டு வந்துட்டியோ? என்ன பட்டர்ஃப்ளை மாதிரி பறக்க போறியா? பட்டர்ஃப்ளை மாதிரி பறக்க போறியாடா நீ? எனக்கு தலைவலி வர. Raja Sabareeswaran, hi hi hi. அக்கம்மா believe me. இல்லை இல்லை, நீ வந்து இப்போதான் பட்டர்ஃப்ளை வச்சுட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். பட்டர்ஃப்ளையும் ஒரு ஹார்ட்டு. உங்கள் நேமா? என் நேம் ரேவதி. எங்கள் ஊர் பெரம்பலூர். My channel நிலவின் தென்றல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அக்காம்மா ஒரு சேட் நியூஸ், அப்புறம் ஒரு குட் நியூஸ். என்னடாப்பா? முதல்ல வந்து குட் நியூஸை சொல்லு, சேட் நியூஸ் அப்புறம் கேட்டுக்கலாம். முதல்ல வந்து குட் நியூஸ், செகண்ட் வந்து சேட் நியூஸ். ஆதிரா இருக்கீங்களா? இருப்பாங்க இருப்பாங்க. லைக் பண்ணுங்க. என்ன இன்னைக்கு லைக்கையும் காணும், வியூஸையும் காணும். எனக்கு வியூஸ் ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. நாகர்கோவில மழையாடா? சரியான மழையா?
குட் குட் நியூஸ், எனக்கு மொத்தம் செவன் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இரு இருந்தாங்க அக்காம்மா. பட் இப்போது டுவெல் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க அக்காம்மாவா? ம் சரிடா. நீ லைவ்ல எல்லாம் பேசுகிறவங்க எல்லாத்தையும் நீ கேர்ள் ஃப்ரெண்டை தானே வச்சுப்ப. என்ன என்ன மாதிரிடா என்னை பார்க்க பட்டர்ஃப்ளை போல் பறந்துவாங்க. உங்கள் லவ்வை அசப் பண்ணிக்கிறேண்ணா. இப்போ பட்டர்ஃப்ளை மாதிரி பறந்து வரணுமா ஆதிராவுக்கு? அவன் பறக்கிறேன்னு சொல்லி வடிவேலு காமெடி மாதிரி பெட்டை கட்டிட்டு பறந்தார்ல வடிவேலு. ஆ அவங்க பறந்தாங்களா? கீழே வர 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 பெட்டெல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடி போய் கீழே விழுந்துருவாங்களா? அதுமாரி நீ பறந்து போடா, பறந்து போடா, இங்கேருந்து கனடாவுக்கு பறந்து போ. பாரதி பியூட்டிஃபுல் ஃபேஸ் டியர்வா. ஆதிராமா எசிட்டா? ஆமாம் அக்கா. எஸ், கனடா வாங்க. கனடா கனடா கூப்பிடுது ஆதி பாப்பா. போடாப்பா நீ. எப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதிமா மெம்பர்ஷிப் ரீஜாயின் பண்ணுமா? வீட்டு பக்கத்தில் உள்ள வாழை மரம் முறிஞ்சு விழுந்துட்டு அவ்வளவு பயங்கர காத்து. அப்படியா? இங்கே ஒன்றும் காட்டுடா, மழை வர மாதிரி தான் இருந்துச்சுன்னா வரல. பாலசுந்தரி வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம். ஆதிராமா உன்னை பார்க்கணும் போல இருக்கு. ஃபஸ்ட்டு ஒன்று கேட்கணும், உனக்கு அண்ணன் இல்லையா? அப்போ ஓகே, because என்னால் நிறைய அடி வாங்க முடியலம்மா. அப்போ இவன் நிறைய பேர்த்திட்ட போய் அடி வாங்கியிருப்பான் நட்டுக்கு, அதை சொல்லிட்டு இருக்கிறான். அப்படி.